ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் இந்த பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவை உருண்டை பிடிச்சி சாப்பிட்ருப்பீங்க, கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் புட்டு மாதிரி அந்த அளவுக்கு யாரும் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதுக்கு நான் 250 கிராம் சத்து மாவு எடுத்திருக்கேன். இதை லைட்டாக வாணலியில் வறுத்து எடுத்துக்கங்க. அதனுடைய மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு இது கூட சுடு தண்ணியில் உப்பு சேர்த்து லைட்டாக புட்டு மாவு பசத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பூ துருவி சேர்த்துருக்க தேங்காவை இதை நல்லா கலந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு 8லிருந்து 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வேக வைக்கிறப்போவே தேங்காய் பூ சேர்க்கறதுனால அது வெந்து வரப்போ அந்த தேங்காய் பூ வாசனை நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் இது கூடவே நம்ம ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு வாசனைக்காக 2 ஏலக்காயை தட்டி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பூவும் சேர்த்துக்குங்க. இந்த ஸ்வீட்டுக்கு தகுந்தாப்புல நான் 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கொடுக்கறதுனால ரொம்பவுமே நல்லதும் கூட. உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் இருந்தால் வெல்லமும் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா ஒயிட் சுகரும் சேர்த்துக்கலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.